சுதர்சன். ஐயோ கடவுளே, அவனுக்கு தான் வேலை. இங்கே ஏற்கனவே கல்யாணம் ரெண்டு மூன்று பட்டி எல்லாம் கட்டி வச்சிருக்கான் வெளிநாட்டுக்கு.
போட்டோலயே அவர் அவ்வளவு வடிவா இருந்தது. அப்ப நேர்ல எவ்வளவு வடிவா இருப்பீர் அவர்.
போட்டோல பார்த்தே மெர்சல் ஆயிட்டு இப்போ நேரில்
கண்டதும் காதல் துணி எனக்கு பிடிச்சி இல்ல பொருத்தமெல்லாம் பார்த்தது எனக்கு உதயத்து செவ்வாதான கட்டினா நான் அவரை மட்டும் தான் கட்டுவேன் அண்ணா.
அவனுக்கு உதயத்தை செவ்வாயம்மா.
இந்த விளையாட்டெல்லாம் இல்ல.
இல்லைன்னா
அந்த மத்த பிள்ளைகள் என்ன நினைச்சிட்டியா நீங்க ரெண்டு நாள் லவ் பண்ணிட்டு மூணாவது நாள் கலட்டி விடுறதுக்கு?
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கீங்க.
சண்முகத்தர் போய் விசாரிங்க, கண் இப்படி தெரியுது, கண் இப்படி காசு கண்ணு காசு ரெண்டு இழுத்து விட்டான மூஞ்சிய போது.
ஏன்?
பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
அவ்வளவு பனிக்குள்ள இருந்து அந்த வெயிலெல்லாம் படும்போது சும்மா அப்படியே உடம்பெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இந்த ப கொஞ்சம் பாரு, சுத்தி வர வயலும் பனைமரமும் பணங்கா இருக்குமா?
இல்லை, பணம் காசு அப்படியே முடிஞ்சிருக்கும். அது சரி, நீ அந்த மாப்பிள்ளைய பார்க்கணும்னு ஒத்த காலம்டா சரியா?
ம் ம்
மற்ற இடங்கள்ல எல்லாம் இப்படி எல்லாம் வரமாட்டாங்க. நீ
அப்புறம் நீங்க இப்ப பார்த்து பார்த்தா போதுமா? போட்டோலயே அவர் அவ்வளவு வடிவா இருந்தது. அப்ப நேர்ல எவ்வளவு வடிவா இருப்பீர் அவர்.
போட்டோல பார்த்தே மெர்சல் ஆயிட்ட, இப்போ நேரில் ஃபில்டராக இருந்தா என்ன பண்ணும்?
கண்டதும் காதல். கலர்ல என்ன இருக்கு, கேரக்டர் தானே. எனக்கு அவரை பார்த்தோன்னே ஒரு மாதிரி உள்ள பட்டர்ஃபிளை எல்லாம் பறக்க வலிக்குது.
ஒரே முடிவோடா இருக்கு.
கட்டினா நான் அவரை மட்டும் தான் கட்டுவேன் அண்ணா. இந்த விளையாட்டெல்லாம் இல்ல.
இல்லைன்னா
அந்த மத்த பிள்ளைகள் என்ன நினைச்சிட்டியா நீங்க ரெண்டு நாள் லவ் பண்ணிட்டு மூணாவது நாள் கலட்டி விடுறதுக்கு?
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கீங்க.
நான் அப்படி இல்லைண்ணா. எனக்கு பார்த்தோன்னே அவரை பிடிச்சது. அவரை தான் கல்யாணம். எனக்கு நான் நினைக்கிறேன் நானும் முறை ஒரு முன் முன்ஜென்மத்துல வாழ்ந்திருப்போம்னு சொல்லி அவரோட.
அவரோடையா?
அதான் எனக்கு அதை பார்த்தோன்னே அந்த பட்டர்ஃபிளை எல்லாம் பறந்தது.
சரி
ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்துட்டோம். ஒருத்தரையும் காணல. இவரை வீட்டை கேட்போம்னு சொன்னா
பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான். உம் இதுக்கதான் இருக்கின்றாங்க. இந்த பூவை கொண்டு போவோம் இன்றைக்கு. ச்சே, காலம் எப்படி போகுதுன்னு தெரியலையாப்பா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துச்சு, ஜனவரி பிறந்துச்சு, பிப்ரவரி பிறந்துச்சு, இந்த மார்ச் அதுவும் தொடங்கிட்டு இப்படியே போய்க்கொண்டு இருந்தா மாதம் மாதிரி இருக்குது வருஷம்.
இந்த அவரத்துல ஒரு அண்ணன் நிக்கிற அவரை கேட்போமா?
அண்ணன்,
ஆறாது என்னையா
அண்ணன்
என்னையா
வாங்க.
ம் என்ன இந்த கலரா இருக்காங்க,
வீட்டை கட்டலாம் தெரியும்,
பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்காரு.
எதுவும் கிரீம் மட்டும் பூசியிருப்பாங்க.
ஏன்னா தான் விளக்கம் இருக்கும்.
என்ன அண்ணா?
நீங்க தான் வாங்கண்ணே.
வாங்க.
ம் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வெளியூர்காரர் போல இருக்கு உங்களை எல்லாம் பார்க்க.
நாங்க லண்டன், லண்டன்ல இருந்து சொந்த இடம்
லண்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. உங்களோட சொந்த இடம் இது?
காரு
காரைநகர் தான்.
நீங்க இந்த இடம் தான். ஆ, அவ்வளோ அங்கிருந்து தான் வந்திருக்கிறீங்க நீங்க.
ம்
எவ்வளோ முந்தி போய் எவ்வளோ காலம்?
பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கு.
அப்போ உங்களுக்கு எல்லாம் விசா எல்லாம் இதெல்லாம் கிடைச்சிச்சு.
ஆ நான் கிரீன் கார்டெல்லாம் அடிச்சிட்டு
ஆ, லண்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க இல்லையா? இப்போ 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 என்ன லெவலா?
இல்லைண்ணா, இங்கே ஒரு ஒரு ஆளை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க வந்தோம் நாங்கள்.
யார் உங்களுக்கோ?
என்ன யாரும் பார்க்க வர இவளுக்கு தான்.
ஆ இவாக பார்க்க வந்தீங்க. லவ் பண்ணி தான் முப்பத்த பிள்ளைய லவ்.
ஏ லவ் எல்லாம் இல்லை, புரோக்கர் மூலமா.
அப்ப புரோக்கர் மூலமா அது இந்த பிள்ளைய பார்க்க தெரியுது கொஞ்சம் இந்த வீட்டுக்கு அந்த இதா இருக்கிற புள்ளைய ரெண்டு.
புரோக்கர் மூலம். ம்
புரோக்கர் என்ன நாங்கள் பின்னாலேயே பார்த்துக்கலாம், தனியாக இருக்கதாங்கண்ணா.
சரி, எங்கே இங்கே ஆள் தான்,
ஆ இங்கே ஆள். ஆ புரோக்கர் இங்கே ஆள்.
இங்கே ஆள்.
ஆ மாப்பிள்ளை நல்ல தண்ணி விடா என்ன மாப்பிள்ளை எந்திரம் என்ன காரணம்
மாப்பிள்ளை
காரைநகர் எந்த ஊர் தான்?
தான். பேர் என்ன? பேர்
பேர் என்ன?
சிம்ராசு.
என்னக்கா?
சிம்ராசு
சிம்ராசு. அப்பாண்ட பேர்?
சண்முகம்.
சண்முகம்.
ஆ சிம்ராசு.
தெரியுமோ? தெரியுமோ?
அவற்றை சொந்தக்கார யாரையும் பார்க்க வந்திருக்கலையா?
அவரை தான்.
அவரை தான் பார்க்க வந்தேன். அவரை தான் மாப்பிள்ளை கட்டி வந்திருக்கேன்.
சிம்ராசுயா மாப்பிள்ளை கேட்டு வந்து நீங்கள்
ம்
ஓ எனக்கு தான்
யார் நீங்களா கட்ட போறீங்க?
தெரியுமோ?
ஆ ம் ம்
தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு மாதிரி பண்றேன்.
தெரியும் தெரியும் தெரியும். அவன் அதைய கட்ட போறீங்க. லவ் என்ன லவ் புரோக்கர் புரோக்கர் மூலம்.
இல்ல எனக்கு அவரோட போட்டோ அனுப்பினவங்க புரோக்கர், பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிட்டு.
ஆ அவனுக்கு உதயத்தை செவ்வாயம்மா.
இல்ல பொருத்தமெல்லாம் பார்த்தது எனக்கு உதயத்து செவ்வாய் தான். அப்ப
ஆ அப்பா இது கட்டலாம் இதுன்ட்டு போட்டேன். சரி அப்போ அது நீங்க என்ன வடிவா விசாரிச்சீங்களோ உங்களோட இதுகளெல்லாம் கனகாலமா பார்த்தோம் இல்லாட்டி
விசாரிக்காம நாங்கள் இதில் இறங்குறோம்ண்ணா. இல்லை இப்பதான்.
இப்போ ரெண்டு மாசம் இருக்கு.
போனவர்கள் ஒன்றும் கதை அதெல்லாம் இல்லை தானே?
இல்ல கதைச்சா நான் நேர்ல தான் கதைப்பேன்.
நேரில் பார்த்து போட்டு தானே. இனி என்னம்மா இனி ஒன்றும் செய்யலை, நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படி இப்படின்றீங்க.
இல்ல விலங்கு இல்ல ஏன் ஒரு மாதிரி இவ்வளவு நாளா தானே கட்சி நீங்க?
சரி அது இல்லை இல்லை அது என்ன சொல்லுங்க அப்பம் சிலதுகால நாங்கள் ஊருக்காரண்டா போல சிலதை சொல்லக்கூடாது வழியால. ஊருக்கு நாங்கள் எப்பயுமே இதாக இருக்கணும். ஆனால் பார்க்க கொஞ்சம்
ஒருவேளை நீங்க வேற யாரையும் சொல்றீங்களோ தெரியா? சிம்ராஸ் ரெண்டு பேர்ல
போட்டோவை காட்டுங்க.
ஃபில்டர் தான் போட்டிருக்காரு இருந்தாலும்.
ஆ
இவர்.
ஐயோ அது விடுங்க. அது நீ என்ன எல்லாம் எல்லாம்
என்ன சொல்லுங்க சொல்லுங்கண்ணே, இதானே இதுல என்னென்ன இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணே இவர் வந்து எங்கட ஊர் தான்.
ஆ சரி, லண்டன்ல இருந்தா.
நான் இதுக்காக சொல்லி இல்லை, நீங்க எங்க லண்டன்ல தானே வந்துருக்கிறீங்க.
ஓ
எப்பயுமே என்ன நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது. நான் உண்மையில சொல்ல போனான்னா அவரை பெருமையில சொல்லக்கூடாது.
ஆ
உங்களை பார்க்க பண்ணா கலராக இருக்கிறீங்க, பார்க்க அந்த பிள்ளைய பார்த்தா சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி போட்டு ஓடிடுவாள். இவன் உங்களுக்கு கட்டுப்பட்டு பாருங்க ஒரு புரோக்கர் மூலம் அந்த பிள்ளையை தான் பா பார்க்குறேன்றது. படி என் அவ்வளவு சரியில்லையே.
இல்லையே முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. நான்
ஐயோ முகத்தை பார்த்தோன்னு சொல்லக்கூடாது. புரோக்கர் பேர் என்ன சொன்னீங்க?
சுதர்சன்.
சுதர்சன். நீங்க முதல் மாப்பிள்ளைய பார்க்கும் முதல் புரோக்கரை பார்க்கணும். இப்படியான ஆளாண்டு சுதர்சன். ஐயோ கடவுளே, அவனுக்கு தான் வேலை. இங்கே ஏற்கனவே கல்யாணம் ரெண்டு மூன்று பட்டியெல்லாம் கட்டி வச்சிருக்கான் வெளிநாட்டுக்கு, கல்யாணம் செய்யலையேன் அவனுக்கு அக்கா நீங்கள் கொமிஷன் இந்த நாலு அஞ்சு லட்சம் அப்படித்தான் சொல்லியிருப்பீங்க சீதனத்துக்கு அப்படி. ஆனால் அங்காலையும் வேண்டும் இஞ்சாலும் அவன்கிட்ட வேலையே அதான். நீங்க முதல்ல விசாரிக்கணும். யாரை விசாரிக்கணும்? புரோக்கரை விசாரிக்கணும். மாப்பிள்ளைய விசாரிக்க முதல் புரோக்கரை விசாரிக்கணும். சரியோ? புரோக்கரை விசாரிக்க எங்களை மாதிரி இன்னும் நிறைய புரோக்கர் இருக்கு, அவங்கள போய் கேட்கணும்.
நீங்க புரோக்கரா?
ஆ நானும் அதை இதெல்லாம் செய்து கொடுக்குறதா நான் எனக்கு உதுகள் உங்களை பார்க்க நான் பாருங்க லண்டன்ல தானே வந்திருக்கிறீங்க. நல்ல இது நல்ல குடும்பத்தோட சேர வேண்டியது என்னத்துக்கு
அந்த புரோக்கர் அண்ணா சொல்லும் போது சொன்னவே காலையில ஆறு மணிக்கு கிளம்பி போயிடுவேர், இரவு எட்டு ஒன்பது மணிக்கு தான் வீட்டை வருவார்.
ஆ ஏனண்டா அம்மா கல்லு முடிஞ்சிருமாண்டு இந்தா அந்த மரத்துக்கு அந்த அதுல தான் கொஞ்சம் கூட்டம் இருக்கு.
அவ்வளவு
அவங்களோட சேர்ந்தா ரெண்டா கல் அடிப்பான், முடிய கல்லு டக்காண்டு எடுக்கும்.
என்ன நான் சொல்றீங்க நீங்க? நம்ப இல்லாம கிடக்கு இந்த காலத்து பிடிங்களா இப்படியே.
பிள்ளைங்கல அப்பா அம்மாவை பாக்குறவனோ சண்முகம், அவங்களோட அப்பா அந்த பேர் சண்முகத்தர் போய் விசாரிங்க, கண் இப்படி தெரியுது, கண் இப்படி காசு கல்லு காசு ரெண்டு இழுத்து விட்டான மூஞ்சிய போது.
ஏன்
சண்முகன் போன் பாக்குறேன்னு இப்படித்தான் பாக்குறது, போன் அடிச்சு விட்டான் என்ன.
ஏன் ஏன்
கொஞ்சம் என்னடா அண்ணா நீ இப்படி மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கா?
நான் அங்க பார்த்தேன்.
அந்த போட்டோ காட்டுங்க இருக்கு திருப்ப. அவன் தான் சிம்டாசி.
பெருங்க அண்ணா,
ஐயோ அவன் தான் இங்கே இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வருவான்.
நல்லா இல்லைன்னு நீங்களும் தலையில கட்டுவீங்க.
அதால கல்லு குடிச்சோன்னு வடிவா பார்த்து போட்டு விசாரிக்கிறான். அவன் கல்லு விடிய இந்த அதான் பீடி பீடியோட தான் எழும்புறவன், எழும்புறதே பீடியோட தான். வேலை என்ன வேலைன்னு சொன்னவன் அப்படித்தானம்மா.
பார்க்க நல்லா ஸ்டைலா தானே இருக்கு.
அங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிற காசு எழுதில இருக்கிற படியங்கள் போட்டோன்னு போனா வந்து பறிச்சுடுவான். இந்த ஷர்ட் இருந்தா நான் வந்து நான் நல்ல டிஷர்ட்டுகள் போட்டோன்னு போனா அவன் இழுத்து எடுத்து பறிச்சு முடிச்சுடுவான். என்ன வேலைன்னு சொன்னவன் உங்களுக்கு?
பேங்க்லயா?
பேங்க் அதான் காலையில நேரத்துக்கு போறேன்.
நேரத்துக்கு போவான், யார் யார் காசு எடுக்கிறாங்கன்னு பார்த்து போட்டு அதுல வச்சு இழுத்து பறிக்கிறதுக்கு. அவனுக்கு பேங்க்ல தான் வேலை, எல்லா கள்ள வேலையும் செய்து இருக்கிறான்.
என்ன இவ்வளவு டீட்டெயில் சொல்றீங்க? கனவசமா தெரியுமே.
ஐயோ கடவுளே, அவன் தானம்மா அஞ்ச இதுல வந்து தேடாத அந்த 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 வீட்டுல இருக்குல்ல அந்த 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 அக்காவுக்கு பேர் தங்கமக்காண்டு, அவங்களோட செயின் அறுத்ததும் அவன் தான்.
ஓ
இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வீடு இங்க களவு போனா நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போறது ஏன் சொல்லுங்க அப்போ அவன் வீட்டை தான் போறது.
இல்ல நான் புரோக்கர் புரோக்கர் அண்ணன் வந்து சொன்னவே அதுலதான் எனக்கு அவர் நிறைய பிடிச்சது.
இதை தாங்கம்மா
யார் ரோட்ல அவரை தாண்டி பொம்பளை பிள்ளை போனா கூட அவர் நிமிர்ந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளவு நல்லபடி என்னன்னு சொன்னது.
இதுக்கு பிறகு ம் சொல்லுங்க. ம் இதுக்கு இதுக்கு இன்னொன்று இருக்கும். இந்த அந்த வீடு இருக்கலோ, பாய்சன் வீடு, இந்த வீடு, அந்த வீடு எல்லாருக்கும் கனடா விசிட் விசா கிடைச்சது.
ஓ அந்த நீல கலர்
சரி,
ஒட்டு தரம் போயில்லை விசிட் விசா கண்டா பாருங்க.
ஏன் அண்ணன்?
இவனுக்கு பயந்து இந்த விசாவே வேணாம் வந்து போட்டுருக்காங்க. அவ்வளவு அதுக்கு பொல்லாத ஆள் என்ன. நான் உண்மையிலேயே தான் சொல்றேன் இல்லைன்னு ஒரு ஊருக்கு இருக்கிறவனை பேர் நான் வெளியில போட்டு கொடுக்குறேன் இல்லை, இன்னொருத்தனை போய் சொல்லி வேற இல்லை. நீங்கள் இதுக்கு பதிலாக வேற யாரையும் கேட்டிருந்தீங்களா நான் ஒழுங்கா சொல்லியிருப்பேன். உங்களோட தங்கச்சியா என்னென்ன வடி கல்யாணம்ன்றது என்ன கிட்டத்தட்ட பார்த்து செய்யணும்.
ஏ அண்ணா
அவன் எந்த நாடுமா நீங்க?
இல்ல
லண்டன்லேயும் சங்கிலி தானே இருப்பான். பார்த்து செய்யணும், பாதி தண்டி போட்டு. மற்றது என்னென்னா நான் என் பேர் வந்து அது இருக்கட்டும், இப்போ நான் தான் இவ்வளோன்னு சொன்னோன்னு போய் வெளியில சொல்கிறேன் இல்லை சரி. அது ஐயா வேண்ட எந்த விட்ட வந்துடுவான் சரி.
ஏன் ஏன்
இப்போ உங்களுக்கு நல்லது செய்ய போய் இந்த இந்த வாழ்க்கையை நாசமாக போகக்கூடாது. நானும் இந்த மனுஷியோட சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் சரியா. இப்போ கூட மனுஷிக்கு பிடுங்க தான் அள்ளி பிடுங்க போனால் நீங்கள் கூடி வந்து கூடி வந்து
சரி, நாங்களும் இப்படி வந்து கேட்டு வந்தோன்னு சொல்லிடாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன். இப்போ இந்த நீ இந்த விட்டு போட்டு போனாண்டாலும் அவள் திருப்பி வருவான் உங்களோட வீட்டை சரியா.
ஓ சரி, நீ மறந்துடு சரியா?
இல்ல எனக்கு வேணாம், எனக்கு இப்படி எல்லாம் கல்யாணம் கட்டிட்டு போய் அங்க மானம் கெடுக்கிற வேலை கடைசி. நல்ல ஆள
மானம் எல்லாம் கெடுக்க மாட்டான், ஆள் இல்லாம செஞ்சிருவான். அவ்வளோ அதுக்கு செய்வான்.
நல்ல காலம் இந்த அண்ணனை பார்த்து தலைக்கு வந்தது தலைப்பாவோட போயிட்டு வா, நம்ம வலிக்கிறோம் அடுத்த ஃபிளைட்ல.
ஆ தலப்பாவோட போட்டு போட்டோவை பார்த்து முடிவு எடுக்கிறீங்களாம்மா? போட்டோவை பார்த்து
இல்ல நம்ம போட்டோல கொஞ்சம் வடிவா இருந்து பார்க்க ஸ்டைலா இருந்தப்ப நல்ல
அந்த போட்டோவில் இருக்கிற சங்கிலியாட்ட தெரியுமா?
வேணாம் வேணாம்,
அதுக்கு ஒரு கதை இருக்கணும், அரை மணி நேர கதை இருக்கு.
இல்ல இதை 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 கேட்டதுக்கு எனக்கு தலையெல்லாம் சுத்துது, நான் போறேன்.
அதெல்லாம் சொன்னா ம் ஆனால் இதே வந்து நீங்கள்
வேன்ல வந்து
வேன்
ஐயோ வலிக்கடை நான் வர்ற நேரமாக போட்டு நின்றாண்டா ரெண்டு சில்லோட தான் போவீங்க மேலே இப்படி ஆட்டோ மாதிரி இப்போ வலிக்கணும். போ போ வாரேன்னு சொல்லாருங்கன்னா வேற இடமா பாருங்க, போய் பார்த்து போங்கக்கா.
வாரம்மா. இங்கே இதை விட போயிட்டு
ஏதோ நான் இருந்தபடியே தப்பிச்சிங்க. இது வேறு யாரும் மாட்டா சொல்லுவாங்களா? அப்படி எல்லாரும் சொல்லுவாங்களா? ஆ எங்க அள்ளி பூ பிடிங்க நான் நீ அவள் நீ திருப்ப வேற போறாள். அங்க
என்னடா என்ன காலையில் இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கணுமே. ம்
தேன் வேறு திருப்ப காணையில.
மாமா என்ன ஆரம்பத்தால வந்த மாதிரி
ஓ சொல்லு. அது அத்தான் போனவா காணல, ரச்சிக்கறி வாங்கி கொண்டு வர்றாண்டவா அங்க அதால போகுது சேனியன் அதால.
அது இல்ல அம்மா சொல்லல
அப்ப சித்தப்பா சித்தப்பா சாணியம் பிடிச்சவன் அவனும் சொன்னவன் முறா வட்டி கொண்டு வரான் இல்ல.
மாமா, அது இல்ல மாமா, அம்மான்னு சொல்லல.
அப்ப அம்மா என்ன சொன்னோம்?
நான் வண்டா என்ன பாக்கல வரணும் கேட்க மாப்பிள்ளை பார்க்க வரணுமா வண்டைக்கு என்ன வெளிநாட்டுல இருந்து.
ஏன் கையை முழுத்து போட்டோம் உனக்கு. ஆ மாப்ப ஆ வெறேன்னு சொன்னவியா? ஆ அவன் வேற எத்தனை மணிக்கு வாராண்டவ?
ஓ அதான் பார்த்து கண்ணு நம்ம பார்த்துக்கணும். வேலைக்கு மண்டைக்கு லீவை போட்டுட்டு இப்போ இப்போ மதியம் பாருன்னு சொன்ன சாப்பாட்டையும் கொடுத்து அனுப்புவோம்னு பார்த்தா இதில் வந்த மாதிரி தெரியல.
ஆ ஏ சரி, அவர் தரம் பேரே இல்லை, ஒரு தரம் பேரே இல்லை.
ஐயோ
இந்த அத்தையா இருக்கா சொல்ல இருக்கா டக்குனு ரச்சியை ஓட்டி கொண்டு வர சொல்லு.
சும்மா இருமா அத்தை அத்தை இப்போ பார் வார ஆள் உங்களுக்கு பரம்பரையிலேயே அப்படி ஒரு ஆளை பார்த்துருக்க மாட்டேன்.
அப்படி ஆக்கலையா?
இப்போ வெறும் ஆ london london
எந்த இடம் ஆக்கள்? எந்த london? அது சில விரையில போல, லண்டனால இன்னும் விரையில போல இருக்கா?
நீ இதுலாட இருக்கிற இருந்துருப்ப என்ன இதுலாட இரு இல்லை வாரன்னு சொன்ன மாமா
நான் அங்காலே பிறந்தேன், நான் இந்த பக்கம் பேரில் முப்பதாம் வந்தானே. அது வடிவா இருக்கா கேட்டு பாரு. அது வேற எங்கேயும்.
புரோக்கருக்கு அடிக்கட்டும் மாமா, புரோக்கருக்கு அடிச்சு கேட்கணும்.
ஆ ஏய் சும்மா சும்மா அவங்கள அலுவலாக இருப்பாங்க, ஏன் சும்மா அவங்கள குழப்புவான்?
இல்லை மாமா சும்மா இருமா, அது என்ன வடிவான புள்ள மாமா, ஓமண்டு பெருது எழுதி விட்டுருவான் உடனே பிடிச்சி. நீ உஞ்ச மோல் மாதிரி எரிஞ்ச புறான்னு நினைக்காத. எங்களோட பரம்பரையிலே அப்படி ஒரு புள்ளைய இது வரைக்கும் பார்க்கல.
ம் அடி
அப்புறம்
புரோக்கர் கடிச்சு கேளு என்ன மாதிரி. அவங்களும் பிஸியாக இருப்பாங்களே, ஏன் சும்மா அவங்கள குழப்பி கொண்டு?
எங்க போகுது மாமா இது கூடி வந்துட்டு மாமா டக்குனு பிடிச்சி எழுதி விட்டுருவானு தெரியும் தான். வயசும் போய் கொண்டிருக்குது.
சீதனமாக எவ்வளோ வேறான்னு சொன்னவ?
சீதனம் மாமா அன்லிமிட்டெட்.
ஆ கொள்வோதோ யாருக்கு?
அப்புறம் ஒரு கோல் போகுது பாப்போம். ஓ உங்களை சோசன் புரோக்கர்.
புரோக்கருக்கா?
ஓ அண்ணா, ஓ அந்த என்ன இதை வாரன்னு சொல்லிச்சினம். ஓ நான் விளங்கையில வேண்டாம் மாமா.
வேண்டாம் சொல்லுவாங்க.
அப்ப என்ன சொல்றீங்க? சீ, நீங்க சும்மா போய் சொல்லாங்க.
என்ன என்ன ஆமடா?
தெரியும் வேண்டாம்.
அட கடவுளே, எந்த இடமாடா?
ஓ போட்டோ எல்லாம் பார்த்து ஓமன்ட்டு சொன்ன என்ன போட்டோ எல்லாம் பார்த்து ஓமன்ட்டு
எந்த இடம்? என்ன என்னத்தை பார்த்து பண்றது? அது நீ ஃபில்டர் பண்ணி போட்டு போட்டுப்பா நேரம் வந்து ஒழிச்சு வந்து பார்த்துட்டு வேண்டாம். எந்த இடம் மாப்பிள்ள? பொம்பளை
பொம்பளைங்க காரணம் இருக்கும்.
இருக்கிற எந்த இடமாடா?
இது அங்க london
லண்டன் இல்லாத வெள்ளக்கார பா படிக்கங்களை பார்த்தது நீ நல்ல பிள்ளை சரிடாப்பா.
இல்லை மாசி, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை மாமா. நான் பாடி
அப்ப எப்ப அப்பயும் வேண்டாம் நம்ம என்ன இது?
அதான் தெரியல என்னண்டு இல்லை உன்னை முடியும் காய்ச்சினாமா இப்போ ரெண்டு மாதம் காய்ச்சினான் பாருண்டு.
அதுதான் என்ன சொல்ல ஆமாடா? அது என்ன சொல்ல என்ன சொல்ல அப்போ அவை தடிப்படா.
என்ன
என்ன சொல்ல அவன் அந்த வெளிநாடு வந்து தடிப்பாக்களது, அதனாலதான் வேண்டாம்ன்ற போல இருக்கு.
இல்லை அந்த பிள்ளை அப்படி தெரியலமா, சும்மா நோமலா காய்ச்சி.
கதைச்சு நீ அவாவோட காய்ச்சி நீ அவாவோட காய்ச்சி நீ ஆ பேந்தரன்றா தெரியும்.
ஓ ஓமா இல்லை அவவோட காய்க்கிறேன்
அடே போட்டோ வச்சு நாங்களை போய் முடிவெடுக்க கூடாடா. போட்டோடாது இந்த புள்ள பார்க்க நல்ல புள்ளையா இருக்கு. ஒரு அவ அப்ப அவ என்னதுக்கு அப்ப வேண்டாம் வந்தவா வேண்டைக்கு
இல்லை அவ அவ சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படி எதுவும் செஞ்சுட்டு ஓ ஒன் டே இப்போ வாரட்டு சொன்னா மாமா, அதான் என்னன்னு தெரியல.
வந்தவா வேண்டைக்காள் அப்ப அப்பயும் திடீர்னு வேண்டாமன்றான். ஆ அத என்ன சொல்லுவா அப்ப? இவ நிறைய இடத்த சீதன இதுல பார்த்துருப்பீங்க சம்பந்தம் பார்த்து போட எல்லா இடத்தையும் பார்த்து பார்த்து திடீர்னு போல இருக்கு.
ஆ
இது ஷப்பா உன்னை வச்சிருச்சிருக்கிற மாக்கள்
சரி அந்த பிள்ளை அப்படி செய்யாது மாமா, அது நல்ல குடும்பம் மாமா. என்ன
நல்ல குடும்பம் தாண்டாப்பா. எனக்கும் ஆசை தான் எந்த மருமகனுக்கு இப்படி ஒரு புள்ள அப்படி இப்படி புள்ள போட்டோ காட்டு.
போட்டோ பார்த்தனா உடனே ஓமன்னு சொல்லிட்டு
ஆ உனக்கு ஓமன் மூடு ஆட இதான். அதுல என்ன சொல்லுவாங்கடா, வெளிநாட்டு வெளிநாடு போனா புடுத்தான் அதுகள்.
ம்
அங்க நேக்க நான் நினைக்கிறேன், அங்க நேக்க
இல்லை மாமா, அவன் நல்ல வடிவா கயச்ச மாமா, எனக்கு தெரியும் மாமா. இப்போ அது என்ன
நல்ல வடிவா கதைச்ச மாட்டா என்னத்துக்கு உன்னை வேண்டாம் மாட்டேன். ஒரு முறை இருக்குது, வீட்டை வந்து பார்த்து போட்டு போலாம் தானே. அவன் என்னத்துக்கு இன்னும் வீட்டை வேற இல்லையா ஆக்கள் இன்னும்?
அதான் பாரன்னு சொன்ன மாமா.
ஆ வீடு அதை உதான் நீ இந்த புரோக்கரா முதல்ல நம்புறத முதல்ல நிப்பாட்டு.
புரோக்கர் எதுவும் முடியாது, எதுவும் கேட்ட
முதல்ல நீ நீ காசு எதுவும் கொடுக்குறதுன்னு சொன்னீங்க.
இல்லை சுவாசன் புரோக்கர் நல்ல புரோக்கர். ஓ அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் அது காசு அது பிரச்சனை இல்லை.
ஆ அப்ப இது அவள் ஜோதிச்சிருக்கிறாள் போல இருக்கு, இதெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டு உனக்கு அதுகள்
என்னவா இருக்கும் வீட்டெல்லாம் சமைச்செல்லாம் வச்சு என்ன உண்டு அமைஞ்சிச்சு பிடிச்சி எழுதி கொள்ளாமண்டா சிக்.
வடிவா நீ இதன்னோம்டாப்பா எல்லா இடத்தையும் இதுன்ற மாதிரி சரி வராதானே. இல்லை அதை வந்து சொல் சொல்ற கேள், ஒன்று இல்லாட்டி அதுக்காக விடுற இல்லை, இன்னும் ரெண்டு மூன்று அது இதுல ட்ரை பண்றதுதான். விளங்குதா?
ஏ நீ என்னவா வயசு போகுது, நம்ம வீட்டை போய் சொல்லி போட்டு வான்னு இருக்கா.
வயசு போ அவடே சொல்லி போட்டு வா. கொப்பர் பார்த்தோம் நிப்பார், கொப்பர் ரச்சி இதோட பார்த்தோம் நிப்பார். உடனே இதன்றது மனசை தளர கூட விடக்கூடாது எப்பயுமே. விளங்குதா?
ஓ ஓ
ஓ இதுக்கு சூசைட்டிகள் அது எழுதுறேன்னு பண்றேன் சும்மா.
கடைசியில் உண்ட மோளை தான் நான் கட்டுருவோம் தெரியா.
ஓ எனக்கு அவ்வளோத்துக்கு மண்டவளம் இல்லையே எந்த மலை கட்டுறதுக்கு. சரியாடா?
ஓ
உண்ட கொப்பர் எந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவார், அதை நான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆ எனக்கு எப்படி எத்தனை பொம்பளை வந்ததும் இந்த கொப்பர் எவ்வளோ நாள நான் விளையாட்டு காட்டியிருப்பேன். ஆ நான் சும்மா இருக்கிறதா விரட்டுவன். வேற கல்யாணம் வந்தாலும் நிப்பாட்டுறான். நான் இதில் தான் இருப்பேன், திருப்பி அதில் வரக்கூடாது. எத்தனை கிடைச்சாலும் உனக்கு கல்யாணம் கட்டி வைக்கிறேன். இந்த நாய் இதோடய சிரிக்கணும் சும்மா. இவர் கல்யாணம் கட்டி போட்டு லண்டனுக்கு போவார, அன்லிமிட்டெட் அவருக்கு. நாங்க என்ன இதா விசரங்களா? அன்லிமிட்டெட்டா? இவர் இதுக்கு இருந்து போட்டு கல்யாணம் கட்டி போட்டு கண்ணாடு அது இதெல்லாம் போட்டு போட்டு வருவார். உன்ன கொப்பர் இப்படித்தாண்டா எந்த கல்யாணத்தை நிப்பாட்டுனாவ. எனக்கு இதை விட வடிவான போட்டு எல்லாம் வந்தாடா ஜோதிகா அது எழுதுகள் மாதிரி. கடைசியா பேர் துளஞ்சி போனதை தான் காட்டுனது பனைமரத்தில் இருக்கிற மாதிரி கலரில் நாய். அதை இரு இரவு போனால் அதை ஆரண்டு இருக்காது. அப்படி ஒன்றை கட்டி தந்து போட்டு எந்த மகளை பற்றி தப்பா கேட்கிறேன் நீ? எந்த மகள் உனக்கு பொம்பளை தாரதே பெரிய விஷயமாடா. வரமாட்டாளவு தானே கட்சியில் திரும்பி வந்தாலும் உனக்கு இதில் தான் நிற்கணும். இவனே கல்யாணம் ஆகக்கூடாது. இவன் கடைசி புள்ள இதுக்கே இருக்கும். புரோக்கர் என்ன பேர் சொன்னீங்க?
அவர் சுதஸ்.
Sir sir
இல்லை அவருக்கு அடிச்சு கேட்போம் மாமா, வடிவான உள்ள மாமா நீ இப்படியா உண்ட வருமா உண்ட மோள் மாதிரி எரிஞ்ச புறகு மாதிரி நினைச்சி
தெரியுமா உங்களுக்கு?
சிம்ரா சண்முகத்தனமானோ?
சண்முகம்
ஆ ஆ
ஓ அவற்றை ஆற்ற சொந்த யாரை பார்க்க போறீங்க?
அண்ணன் அவர் தான் பார்க்க வந்தாங்க.
ஐயா.
சண்முகம் சண்முகத்தின் கண்ணமே கண்டோம் இப்படித்தான் தெரியுது. சண்முகம் கண்ணுக்கு காசு நடிச்சு போட்டா போடுறா வாரம்.
சீதனம் அது அன்லிமிட்டெட்.
ஆ வா வா வா.
ஓகே ஓகே அப்படியா சரி.